கெட்டு போகிறதுக்கு ஒரு பெரிய சர்ச்சு தேவையில்லை. எப்படி நல்லா இல்லாமல் இருக்கிறதுக்கு, எப்படி தரித்திரமாக இருக்கிறதுக்கு, எப்படி தேவையில்லை வாழ்வது, எப்படி உருப்படாமல் போகிறது, இதெல்லாம் பிரசங்கம் பண்ணுறதுக்கு ஒரு சபை தேவையே கிடையாது. ஜனங்க ஏற்கனவே கெட்டு போய் கொண்டிருக்கிறார்கள். சபையினுடைய உதவி இல்லாமல், உபதேசம் இல்லாமல், அதில் அவர்களை உற்சாகப்படுத்துறதுக்கு ஒரு ஆள் பின்னால் இருந்து உற்சாகப்படுத்தாமலேயே ஏற்கனவே கெட்டு போய் கொண்டிருக்கிறார்கள். ஏன்னா அந்த கெடுக்கிறவன் ஒருத்தன் அவருடைய வாழ்க்கையில பூர்ந்து கொண்டு கெடுக்கிற வழியில் அவர்களை கொண்டு போய் கொண்டிருக்கிறான். கெட்டு போறது வந்து ரொம்ப சர்வசாதாரண விஷயம். நன்றாயிருக்கிறது எப்படி, அதை போதிக்கிறதுக்கு தான் சபை தேவை, அதை போதிக்கிறதுக்கு தான் பிரசங்கியார் தேவை, அதை போதிக்கிறதுக்கு தான் இப்படி ஒரு ஆலயம் தேவை, இடம் தேவை, கட்டடம் தேவை, எல்லாம் தேவை. இந்த இடத்துக்குள்ள வருகிறவர்கள் நன்றா இருக்கணும். நல்லா இல்லாத ஆள் கூட வந்து புகுந்தா போதும், செவியை சாய்த்தால் போதும். காதுள்ளவன் கேட்க கடவன் சொல்லியிருக்கு. காது இருந்தா வந்து கேட்கட்டும், கேட்டால் நன்றா இருப்பார்கள், கேட்டால் உருப்படுவார்கள், கேட்டால் முன்னேறி செல்வார்கள், கேட்டால் பிரச்சனை விட்டு வெளியே வருவார்கள். வந்தா நல்லா ஆவீங்க கண்டிப்பா. நான் சேலஞ்ச் பண்றேன், எல்லாம் மாறிடும். புத்தி மாறும், முதல்ல உள்ளம் மாறும், கவனம் மாறும், எண்ணம் மாறும், நோக்கம் மாறும், எல்லாம் மாறும். ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுக்கு வாழ்க்கையில முதலிடம் உண்டாகும். முதலிடம் உண்டாகும் போது வாழ்க்கையிலே சுபிட்சமும் ஆசீர்வாதம் சமாதானமும் எல்லா நன்மைகளும் உண்டாயிருக்கும்.